அண்மை செய்தி. இந்து முன்னணி சார்பில் மதுரை பாண்டிக்கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் இன்னும் சற்று நேரத்தில் முருக பக்தர்கள் மாநாடு தொடங்க உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் கள தகவலோடு நமது செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் மதிவாணன், இந்த முருக பக்தர்கள் மாநாடை கலந்து கொள்வதற்காக எத்தனை லட்சம் பக்தர்கள் தற்போது அங்கு வந்துள்ளனர்? குறிப்பாக 5 லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக யார் யாரெல்லாம் தற்போது அங்கு வருகை புரிந்துள்ளார்கள்? பாஜக சார்பாகவும் அதே போன்று வேறு யார் முக்கிய நபர்கள் அங்கு வருகை தந்துள்ளார்கள்? கூடுதல் கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம். மதுரையில் பாண்டி கோயிலுக்கு மிக அருகாமையில் 4 வழிச்சாலை பகுதியில் இருக்கக்கூடிய இடத்தில்தான் மதுரையில் முருகன் மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த முருகன் மாநாடை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 5-6 நாட்களாக தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது 6 முருகனுடைய 6 படை வீடுகளின் மாதிரி என்பது தொடர்ந்து அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. 6 மாதிரி கோபுரங்களும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல முருகனுடைய சிலைகளும் அங்கே 6 படை முருகன் கோயில்களுடைய சிலை அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மதுரை மாவட்டத்தை மட்டுமின்றி மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற ஏராளமான மாவட்டங்கள் மற்றும் அதே போல கிராமத்து பொதுமக்கள் அனைவரும் திரண்டு வந்து அங்கே முருகனுடைய அருள் பெறுவதற்கு தொடர்ந்து சாமி தரிசனம் செய்து வந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களாக மதுரையை பிஜேபி மற்றும் மற்ற கட்சிகளை சார்ந்திருக்கிற முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் வருகை தந்து இங்கே சாமி தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை தொடர்ந்து சந்தித்து வந்தனர். அதனுடைய அடிப்படையில் GK Vasan, L Murugan உள்ளிட்ட பல ஆளுநர்கள், துணை நிலை ஆளுநர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் தொடர்ந்து வருகை தந்தனர். அதே போல நேற்றைய பொழுது நாம் பார்த்தோமானால் தமிழகத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவர்களும் வருகை தந்து இங்கே சாமி தரிசனம் செய்தார். சாமி தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்திக்க போது ஒரு முக்கியமான கருத்தை தெரிவித்தார். இது நிச்சயமாக எந்த விதத்திலும் உள்நோக்க கொண்ட மாநாடு அல்ல, அதே சமயம் அரசியல் மாநாடும் அல்ல, இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு மட்டுமே என்று அவர் ஒரு அரசியல் சார்ந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த மாநாடு நடைபெற இடத்திற்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது பல்வேறு உத்தரவுகளை தொடர்ந்து அடுக்கியிருந்தது. அதனுடைய அடிப்படையில் இந்த மாநாட்டில் ஆன்மீக சார்ந்த கருத்துக்களை மட்டும்தான் பொதுமக்களிடம் பதிவிட வேண்டும், அதை தவிர்த்துவிட்டு அரசியல் சார்ந்த கருத்துக்களை ஏதேனும் பதிவிடக்கூடாது என்ற உள்ளிட்ட பல்வேறு உத்தரவுகளோடு இந்த மாநாட்டுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் இதுவரை இங்கே அரசியல் சார்ந்த கருத்துக்கள், மற்ற கட்சிகளை பறைசாற்றும் கருத்துக்கள் ஏதேனும் இங்கு தெரிவுபடுத்தாமல் வரக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் ஆறுபடை வீடுகளின் மாதிரிகளுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு இங்கே வந்து செய்தியாளர்களை சந்திக்கிற பொழுது ஆன்மீக கருத்துக்கள் மட்டுமே பதிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே சமயம் இங்கே ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இதுவரை கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த குறிப்பிட்ட 3 நாட்களில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2-3 நாட்களில் 1 லட்சத்துக்கும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இங்கே பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய பொழுது இந்த மதுரையினுடைய முருகன் மாநாடு பொறுத்தவரையில் மிகச்சரியாத மதியம் 3 மணிக்கெல்லாம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் முருகனுடைய மாநாடு தொடங்கவிருக்கிற இந்த சூழ்நிலையில் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் இங்கே வருகை தருகின்றனர். அதனுடைய அடிப்படையில் ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற பவன் கல்யாண் சிங் அவரும் இங்கே வருகை தருகிறார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருகை தந்துவிட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு சில நிமிடங்கள் ஓய்வெடுத்துவிட்டு மாலை நேரத்தை நோக்கி அங்கே அவர் வருவார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பாஜகவை சார்ந்திருக்கிற மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே சமயம் முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை, இந்நாள் மாநில தலைவராக இருந்து கொண்டிருக்கிற நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் அனைவரும் இங்கே வருகை தருவார்கள். அவர்கள் அனைவரும் கந்த சஷ்டி கவசம் பாடிவிட்டு மதுரை மக்களிடையே அதே போல அந்த பக்தர்களிடையே அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து ஆன்மீகம் சார்ந்த முருகனை சார்ந்திருக்கிற அந்த கருத்துக்கள் மட்டுமே தெரிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மதுரை மாவட்டத்தை மட்டுமின்றி மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற ஏராளமான ஆயிரக்கணக்கான கிராமத்து மக்கள், அதே போல மற்ற மாவட்டங்களிலிருந்தும் அனைவரும் 4 சக்கர வாகனங்களில் பயணித்து இங்கே வருகை தருவதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் 5 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. 5 லட்சம் பக்தர்கள் வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஏராளமான 4 சக்கர வாகனங்களும் வந்து செல்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிற காரணத்தினால் ஒரு பெரிய மைதானம் என்பது தயார் செய்யப்பட்டு அந்த மைதானத்தில் தான் வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்று காவல்துறையினுடைய உத்தரவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முருகன் மாநாடு நடைபெறும் இடத்தை பார்த்தோமானால் நாம் முன்கூட்டி சொன்னது போல 4 வழிச்சாலை அமைந்திருக்கிற இடத்தில் தான் இந்த முருகன் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகிற பொழுது நிச்சயமாக 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வரும். அவைகள் யாவும் பொதுமக்களுடைய பயணத்திற்கு இடையூறாக அமைந்துவிடக்கூடாது என்ற உத்தரவு இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் இங்கே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. மாநாடு நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் அளவுக்கு அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் அவற்றுக்கான மாற்று போக்குவரத்து வழித்தடங்களும் உருவாக்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போல 5 லட்சம் பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கான பாதுகாப்பு என்பது முழுவதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 2000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். பல்வேறு வழித்தடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் நின்றுதான் மக்கள் அனைவரும் நிச்சயமாக அந்த சாமி தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான பாஜகவினுடைய தொண்டர்கள் அமைக்கப்பட்டு அதே போல இந்து மக்கள் அமைப்பினுடைய அந்த தொண்டர்களும் பயன்படுத்தப்பட்டு தொடர்ந்து வரக்கூடிய பொதுமக்களுக்கு அவர்கள் வழிகாட்டியாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதோ இன்னும் சில மணி நேரங்களில் மதுரையில் முருகனுடைய மாநாடு தொடங்கவிருக்கிறது. பல்வேறு சர்ச்சைகளுக்கு பிறகும் அரசியல் கருத்தாளர்களின் எதிர்ப்புக்கு பிறகும் இந்த மாநாடு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு பொறுத்தவரையில் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருக்கின்றனர். முருகன் மாநாட்டிற்கு வருகை தந்த ஒருவர் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளையும் முன்வைப்போம். எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க இந்த முருகன் மாநாட்டுக்கு? முருகனை வணங்குவதில் என்ன விதமான மனநிலை இருக்கு? என்ன மகிழ்ச்சியோடு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துலேருந்து வந்திருக்கிறோங்க. நாங்கள் 100க்கும் மேற்பட்டோர் வந்திருக்கிறோங்க. முருகன் தான் முதல் கடவுள், தமிழ் கடவுள். அதனால் நாங்கள் தரிசிக்க வந்திருக்கிறோம். மதுரை மீனாட்சி அம்மனையும் தரிசிக்க வந்திருக்கிறோங்க.
அங்கே இடத்துக்கு போனீங்களா? செய்தி ஏற்பாடுகள்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறதா?
எல்லாம் மகிழ்ச்சி அளிக்குதுங்க.
ஐயா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க இந்த மாநாட்டுக்கு? என்ன விதமான பிரார்த்தனைகளோட வந்திருக்கிறீங்க? இந்து மக்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
இன்னைக்கு வந்து மனம் ஃபுல்லாக நிறைவாக இருக்குதுங்க. நாங்கள் சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் கடம்பூர்லேருந்து வந்திருக்கிறோங்க. கடம்பூர் மலையிலேருந்து வந்திருக்கிறோங்க. எங்களுக்கு மாநாட்டுக்கு வர்றது வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. மக்களை பார்த்ததுக்கு இந்த அளவுக்கு மக்கள் வரணும்னு எதிர்பார்க்கல.
5 லட்சம் பக்தர்கள் வருகை தர கூடுவார்கள் என்ற சூழ்நிலையில் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கூட வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை மாநகருக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருகை தந்து தற்சமயம் சாமி தரிசனம் செய்துவிட்டு முருகன் மாநாடு நடைபெறக்கூடிய அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று நீண்ட வரிசையில் காத்திருந்து அனைத்து அந்த 6 கோபுரங்களையும் வழிபட்டுவிட்டு பின்பு மாநாடு நடைபெறக்கூடிய இடத்திற்கு சென்று முதலில் கந்தசஷ்டி பாடல் என்பது பாடப்பட்டு மீண்டும் ஆன்மீக சொற்பொழிவர்களால் நடத்தப்படக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் கேட்டுவிட்டு நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியானது இரவு 9 மணி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் அலைகடல் என இங்கே வந்திருக்கிறார்கள். மதுரை மாநகரை பொறுத்தவரையில் ஒரு மிகுந்த பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. தற்சமயம் பிற்பகல் முற்பகல் 11 மணி ஆகிற பொழுது மதுரை மாநகர் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் என்பதும் மெல்ல மெல்ல முத்தமிட ஆரம்பித்திருக்கிறது. இவற்றை அனைத்தையும் சமாளிப்பதற்கு மதுரை மாநகர காவல்துறை தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கான பக்தர்களுக்கான வழிகாட்டுதல் என்பது அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றனர்.
மதிவாணன், இது ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சியாகவே இருக்கும் என்று சொல்லப்பட்டாலும் அரசியல் ரீதியாக இந்த மாநாட்டிற்கு பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள் நிலவி வந்தன. இந்நிலையில் அங்கு மதுரையில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது, இது குறித்தான தகவலை பதிவிடலாம்.
முருகனுடைய மாநாடு நடைபெறுகிறது மதுரையில் என்ற சொன்ன உடனே மற்ற எதிர்கட்சிகளை போன்றவரையில், அதாவது இதில் உடன்பாடு கருத்துக்கள் இல்லாத கட்சிகளை பொறுத்தவரையில் இது முருகன் மாநாடு அல்ல, முழுக்க முழுக்க இந்துக்களை வைத்து வாக்குகளை வாங்கக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் நாங்கள் பார்த்து வருகிறோம். அதே போல இந்த மாநாடு என்பது யாரையும் காயப்படுத்தக்கூடிய மாநாடாக இருந்துவிடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கோரிக்கைகளை வலியுறுத்தியிருந்தனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பழனியில் நடைபெற்றதுதான் அரசியல் மாநாடே தவிர மதுரையில் நடைபெறக்கூடிய இந்த முருகன் மாநாடு என்பது அரசியல் மாநாடு என்று ஒருபுறமும், அதே போல பழனியில் நடைபெற்ற மாநாடுதான் ஆன்மீக மாநாடு, மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டிற்கு பெயர் அரசியல் மாநாடுதான் என்று ஒரு தரப்பினரும் தொடர்ந்து மறுமறு வாதங்களை செய்து வந்த சூழ்நிலையில் மதுரை மக்களை பொறுத்தவரையில், பக்தர்களை பொறுத்தவரையில் வெளி மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த இரண்டு கருத்துக்களையும் மாறுபட்ட கருத்துக்களையும் தவிர்த்துவிட்டு முருகன் ஒருவன் எங்களுக்கு கடவுள், அவரை நாங்கள் வணங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம் என்ற ஒருமித்த தளத்தோடு அனைவரும் இந்த முருகன் மாநாட்டிற்கு தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை பொறுத்தவரையில் அரசியல் சார்ந்த கருத்துக்கள், அரசியல் கட்சி தலைவர்களுக்குள் வாக்குவாதங்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் எங்களுக்குள் எந்தவித மாற்று கருத்துக்களோ வேறுபாடுகளோ கிடையாது. முருகன் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த மாநாட்டிற்கு நாங்கள் வருவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இருவேறு கருத்து வேறுபாடுகள் இருந்த காரணத்தினால்தான் இந்த வழக்கானது நீதிமன்றம் வரை சென்றது. இந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு நீதிபதிகள் அவர்கள் மிக ஒரு துல்லியமான கருத்தை தெரிவித்திருந்தார்கள். ஏன் இது போன்ற மாநாட்டிற்கு தாங்கள் அனுமதி அளிப்பதில் சிக்கல் செய்கிறீர்கள், உடனடியாக அனுமதியை அளிக்க வேண்டும். அதே போல அனுமதி கேட்டு வந்திருக்கும் தாங்கள் எந்த விதத்திலும் அரசியல் கட்சிகளை சார்ந்தோ அவர்களை பறைசாற்றும் கருத்துக்களையோ நிச்சயமாக தெரிவிக்க கூடாது. அதே போல அரசியல் கருத்துக்களை அங்கே தெரிவிக்க கூடாது. அந்த மாநாட்டை பொறுத்தவரையில் அரசியல் கட்சி தலைவர்கள் முருகன் பக்தர்கள் என்ற போர்வையில் மட்டும்தான் வர வேண்டுமே தவிர அந்த மேடையில் அரசியல் சார்ந்த கருத்துக்களை தாங்கள் தெரிவித்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருந்த பட்சத்திலும் கூட கவர்னர் ரவியை பொறுத்தவரையில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், இது நிச்சயமாக ஆன்மீக மாநாடு தான், அரசியல் மாநாடு அல்ல என்று. அதே போல ஹெச் ராஜாவும் சொல்லியிருந்தார், நிச்சயமாக இது ஆன்மீக மாநாடுமே, ஒருமித்த கருத்துக்கள் கொண்ட இந்துக்கள் அனைவரும் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைவார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று எச் ராஜா போன்றோர் எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். நயினார் நாகேந்திரனும் அதே கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த முருகன் மாநாடு நடைபெறக்கூடிய அந்த இடத்தில் அரசியல் சார்ந்த கருத்துக்களோ அரசியல் சார்ந்த பேச்சுக்களோ இதுவரை நடைபெறவில்லை. நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுகளின் அடிப்படையில் தான் இந்த மாநாடு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. மாநாடு தொடங்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் கூட அதே கருத்தை முன்னிறுத்தி இங்கே வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் செயல்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எல் முருகன் மத்திய இணையமைச்சர் வருகை தந்திருக்கிறார். அவரும் நேற்றைய பொழுது செய்தியாளர்களை சந்தித்த பொழுது இது அரசியல் மாநாடு அல்ல, நிச்சயமாக ஆன்மீக மாநாடு தான் என்று அடித்து சொல்லியிருக்கிறார்கள். ஒருபுறம் இந்துக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இந்த மாநாடு என்றும், ஒருபுறம் அல்ல முருகனை வணங்குவதற்கு மட்டும்தான் இந்த மாநாடு என்று இருபட்ட கருத்துக்கள் இருக்கிற பட்சத்திலும் கூட தொடர்ந்து இங்கு பக்தர்கள் வருகை தந்துதான் இருக்கின்றனர். 5 லட்சம் என்று சொன்னால் மிதையல்ல, 5 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பினர் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றனர்.
மதிவாணன், தற்போது பக்தர்கள் வரிசையாக வரக்கூடிய நாம் காட்சிகளை பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து ஒலிபெருக்கியின் மூலமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு அனைத்து கருத்துக்களும் தெரிவிக்கப்படுகிறது. முருகன் சார்ந்த பாடல்கள் ஒலிக்கப்படுகிறது.
மதிவாணன், தற்பொழுது பக்தர்கள் அங்கு குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது.
நேற்றைய பொழுது பார்த்தோமானால் ஆளுநரிலிருந்து சார்ந்த புதிய பாடல் ஒன்றும் உருவாக்கப்பட்டிருந்தது.
குறிப்பாக
தொடர்ந்து கந்தசஷ்டி கவசம், அதே சமயம் முருகன் சார்ந்திருக்கிற பாடல்கள், 6 மாதிரியினுடைய கோபுரங்கள், 6 மாதிரியினுடைய கடவுள்களின் சிலைகள் அனைத்தும் வைக்கப்பட்டிருக்கிறது. இவை யாவும் கிட்டத்தட்ட ஒரே இடத்தில் தான் இந்த நிகழ்ச்சியில் அனைத்தும் நடைபெறுகிறது. அதே போல வந்து செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இன்றி அவர்கள் பாதுகாப்பாக செல்வதற்கான அனைத்து வழிமுறைகளும் செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை மாநகர காவல்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட போலீசார் சீருடையை மற்றும் சீருடை இன்றி தொடர்ந்து அவர்கள் எல்லாம் அங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சிறிய குப்பைகள் கூட விழுகிற பட்சத்தில் மாலை நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் மூலமாக அவர்களெல்லாம் சீர் செய்யப்படுகிறது. பாஜக மற்றும் இந்து அமைப்பினரை பொறுத்தவரையில் ஒரு கூட்டம், அரங்கம், மாநாடு நடத்துகிற பட்சத்தில் அந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் மறுநாள் எடுத்து அப்புறப்படுத்தக்கூடிய அந்த காட்சியிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் ஆண் பக்தர்கள் மட்டுமின்றி பெண் பக்தர்களும் ஏராளமானோர் இங்கே வருகை தந்து இந்த மாநாட்டிற்கு வருகை தந்து இந்த பக்தி பாடல்கள் அனைத்தையும் கேட்டு வருகின்றனர்.
மதிவாணன், தற்போதைய கள தகவலுக்கு நன்றி.